வீட்டில் தீபாவளி அப்போ வந்து குபேர பூஜை பண்ணியிருக்கோம் இல்லையா, குபேர லட்சுமி பூஜை. இந்த பூஜை முடிஞ்ச பின்னாடி பண்ணக்கூடிய முக்கியமான விஷயங்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. சரி, குபேர லட்சுமி பூஜை பண்ணணும், அதோடு முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொன்னால் இல்லைங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த பூஜையில். அது என்ன அப்படின்னு சொல்லி இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோவுக்கு நீங்கள் தரக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குபேர லட்சுமி பூஜை முடித்த பின்னாடி என்ன பண்ணலாம் அப்படி சொன்னால், தண்ணீர் இருக்கும் இல்லையா, அந்த தண்ணீர் நம்ம வந்து கும்பம் வச்சுருப்போம். இந்த கும்பத்தில் வச்சுருக்க தண்ணீர் அந்த பூஜையில் நம்ம பொதுவாக நம்ம வந்து தண்ணீர் வைப்போம் இல்லையா, நம்ம செம்புலையோ அப்படி இல்லைன்னா பஞ்சபாத்திரத்துலையோ வைக்கக்கூடிய தண்ணீரை வந்து முடிஞ்ச வரைக்கும் வீட்டை சுற்றி தெளிச்சு விடுங்க. வீட்டை சுற்றி தெளிச்சு விடுறது அந்த லட்சுமி கடாட்சம், அந்த குபேரரோட அருள், இது எல்லாமே சேர்ந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த தண்ணீரை வந்து உங்கள் வீட்டில் வந்து சரி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டை சுற்றி தெளிக்காமல் இந்த செடிகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, லைட்டாக வீட்டை சுற்றி தெளிச்சு விட்டுட்டு சுவர்களையாச்சும் லைட்டாக தெளிச்சு விட்டுட்டு உங்கள் வீட்டில் தொட்டிலையோ இல்லை எங்கேயாவது செடி வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் செடிக்கு ஊற்றிருங்க. அதுவும் இல்லை நீங்கள் செடி வச்சுருக்கல அப்படின்னு சொன்னால் இன்னொரு வாய்ப்பும் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு சொன்னால் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணியில் வந்து கலந்துக்கோங்க. அது வந்து குடும்பத்தோடு யார் யாரெல்லாம் குளிக்கிறீங்களோ அவங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்லலாம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த தண்ணீரை வந்து கலந்துக்கோங்க. ஆனால் இது இந்த தண்ணீர் வந்து கலந்து குளிக்கும்போது ஒரு விஷயம் முக்கியமாக கவனிக்கங்க கவனிக்கணும். சுத்தமாக இருக்கணும். நீங்கள் வந்து தீட்டு எந்த தீட்டும் இருக்கக்கூடாது உங்ககிட்ட. இந்த தீட்டு இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த தீட்டு இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக அந்த தண்ணியில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் அந்த தண்ணீரை கலந்து குளிச்சிடலாங்க. அடுத்து இந்த மகாலட்சுமி பூஜையில் வந்து யூஸ் பண்ணக்கூடிய காசுகள் இருக்குது இல்லையா, இந்த காசுகளை வந்துட்டு பத்திரமா வந்து எடுத்து வைக்கணுங்க. அது வந்து நல்லா கழுவிடணும். மகாலட்சுமி பூஜை முடித்த பின்னாடி நல்லா கழுவிடணும். கழுவிட்டு அந்த காசுகளை வந்து ஈரம் போக தொடச்சிட்டு, ஈரம் போன பின்னாடி ஒரு பாக்ஸில் நல்லா காய வச்சுட்டு ஒரு பாக்ஸில் எடுத்து போட்டு வச்சுக்கணுங்க. நீங்கள் வெள்ளி காசுகளாக இருந்தால் ரொம்ப பத்திரமா எடுத்து வச்சுக்கணும். தங்க காசுகள் ஒரு சிலர் பாருங்கள், இந்த மகாலட்சுமி பூஜைக்கே தங்க காசுகளும் உபயோகப்படுத்துகிறாங்க. அவங்களாம் ரொம்ப பத்திரமா கவனமாக எடுத்து வச்சுக்கணுங்க. நம்ம சாதாரண காயின்கள்லாம் யூஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, எதுவாக இருந்தாலும் சரி அந்த காயின்களை கழுவிட்டு அன்றைக்கே கழுவக்கூடாது. இது எல்லாமே வந்துட்டு அன்னை அடுத்த நாள், அதற்கு இல்லைன்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய Mahalakshmi Poojai முடிஞ்சு அடுத்தடுத்த நாட்களில் வந்துட்டு நம்ம வந்து பண்ணணுங்க. அடுத்து அந்த மகாலட்சுமி பூஜையில் பயன்படுத்துனீங்க இல்லையா சந்தனம் குங்குமம், இதை வந்து தினமுமே குடும்பத்தில் இருக்கவங்க தினமுமே வந்து நெற்றிக்கு இட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த மகாலட்சுமியோட கடாட்சமும் சரி, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குபேரனோட கடாட்சமும் சரி, உங்களுக்கு வந்து முழுமையாக கிடைக்க செய்யக்கூடியது இது.
விஷயங்கள் எல்லாமே பாருங்கள், நிறைய பேரோட வீடுகளில் இது வந்து பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. இது வந்து இது வரைக்கும் யாரும் இந்த வீடியோக்களில் சொல்லலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நானும் பார்த்ததில்ல, யார் வீடியோலையுமே இது இல்லைங்க. ஆனால் இதெல்லாம் செய்யணுங்க, கட்டாயமாக செய்யணும். அடுத்து இந்த மகாலட்சுமி பூஜையில் நான் சேலை வைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வைக்கலாம், கட்டாயம்லாம் கிடையாது. அது மாதிரி ப்ளவுஸ் பிட் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்துட்டு ஏதாச்சும் வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளை அதை நீங்கள் வந்து உடுத்திக்கலாங்க. அந்த ப்ளவுஸ் பிட்டை நீங்கள் வந்து தச்சு போட்டுக்கலாம். சரி, மகாலட்சுமி பூஜை குபேரலட்சுமி பூஜையை இப்போ முடிச்சிட்டிங்க. சரி, அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் அடுத்து வரக்கூடிய தொடர்ந்து செய்யலாம். நாற்பத்தெட்டு வாரங்களுக்கு செய்யலாம், இல்லையா நாற்பத்தெட்டு நாட்களுக்கு செய்யலாம். ஆனால் வந்துட்டு வாரங்களில் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் பாருங்கள், ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் இந்த பூஜையை தொடர்ந்து நாற்பத்தெட்டு வாரம் செஞ்சு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளம் வந்து பெருகி இருக்கும். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோமா அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து திரும்பி பா பார்க்கக்கூடிய காலம் வந்துடும். இந்த நாற்பத்தெட்டு வாரங்கள் நீங்கள் செஞ்சு முடிக்கும்போது. சரி, உங்களால் அப்படியே நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் அன்றைக்கி நீங்கள் செஞ்சுருக்கீங்க, அது வந்து இப்போ நான் லேட்டாக வீடியோ போடுறேன், அதனால் நீங்கள் வந்து தொடர்ந்து செய்ய முடியாது. ஆனால் பொதுவாகவே வந்துட்டு இந்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி பூஜை செஞ்சீங்க, இந்த குபேரலட்சுமி பூஜை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் செல்வம் பெறுகிறதை யாராலையும் தடுக்க முடியாதுங்க. ஒரு சிலர் வீடுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சிலர் வீடுகளில் தினமுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது லைட்டாக, அதாவது ரொம்ப விமர்சையாக செய்யாமல் மகாலட்சுமி தாயாருக்கு முடிஞ்ச நேரங்கள்லாம் வந்துட்டு முடிஞ்ச நாட்கள்லாம் பாருங்கள் செஞ்சிட்ருக்காங்க. மாதவிடாய் காலங்களில் பெண்கள் வந்துட்டு இந்த இதை வந்துட்டு தவிர்த்துட்டு அடுத்து தொடர்ந்து இப்போ வந்து பத்து வாரத்தில் அவங்களுக்கு மாதவிடாய் வந்துடுற டைம்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த வாரம் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதுக்கு அடுத்த வாரம் வந்துட்டு நீங்கள் ஒரு வாரத்தை விட்டுட்டு அந்த மாதவிடாய் டைமில் விட்டுட்டு அதுக்கு அடுத்த வாரங்களில் வந்துட்டு நீங்கள் இந்த பூஜை வந்து தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கலாம். கணக்கில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த காசுகளை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த காசுகளை ஒரு வருடம் முடிகிற வரைக்கும் அடுத்த குபேரலட்சுமி பூஜை வருது இல்லையா, lakshmi Poojai, அந்த டைம் வரைக்கும் நீங்கள் பத்திரமா வச்சுருங்க. பத்திரமா வச்சுருந்துட்டு அதுக்கு பின்னாடி அந்த பூஜை முடியும் போது அந்த பூஜைக்கு வந்துட்டு வேறு காசுகளை உபயோகப்படுத்திக்கோங்க. இந்த காசுகள், அதாவது நான் சொல்லக்கூடியது ஒரு ரூபாய், ஐந்து ரூபாய், இரண்டு ரூபாய், பத்து ரூபாய் நாணயங்கள் வச்சு பூஜை பண்ணுறீங்க இல்லையா, அந்த நாணயங்களை வச்சுருந்துட்டு ஏதாச்சும் வசதியெல்லாம் படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு அதை வந்து தானமாக கொடுத்துருங்க. அடுத்து பாருங்கள், வசதி இல்லாத சாப்பாட்டுக்கே வழி இல்லாத பெரியவங்க யாராச்சும் இருப்பாங்களா, பிள்ளைகளை கைவிடப்பட்டவங்க, அவங்களுக்கு வந்து இந்த காசுகளை வந்து தானமாக கொடுத்துருங்க. நீங்கள் இந்த மாதிரி செய்கிறனால உங்களோட செல்வ வளம் நீங்கள் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு பல கோடி கணக்கில் பெருகக்கூடிய வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில் தெய்வங்கள் உருவாக்கி தருங்க. அது வரைக்கும் இந்த ஒரு வருடம் வரைக்கும் இந்த காசுகளை வச்சே நீங்கள் வந்துட்டு பூஜை பண்ணணுங்க. இந்த பூஜை கட்டாயமாக வந்துட்டு பண்ணணும். சரி, ஒரு தடவை பண்ணணும் அதோடு விட்டுட்டோன்னு இருக்காதிங்க. உங்களுக்கு செல்வம் வேணும் அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து பண்ணுங்கள், நல்லதே நடக்கும்.